என் அன்பு தங்கமே, இன்றிரவு என்னை கண்டால் உடனே இந்த வார்த்தைகளை கேள். ஏனென்றால் நாளைய தினம் நான் சொல்கின்ற இவர் மூலமாக உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு என்றும் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்காக இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை எல்லாம் நான் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த தருணம் இனி எப்பொழுதும் உனக்கான அதிசயத்தை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? இந்த வராகி உன் முன்னால் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்ட பிறகு அதை ஒருபோதும் நான் நடத்தாமல் சென்று விட மாட்டேன். உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தாலும் அதை உனக்கு உறுதியாக கொடுக்கும் வரை நான் ஒருபொழுதும் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்ட பிள்ளை அல்லவா? இன்று நான் நடத்தக்கூடிய இந்த விஷயமானது நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு நம்பிக்கையையும் உன் கைகளில் மீட்டு கொண்டு வரக்கூடியது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எல்லாம் நினைத்து இனிமேல் நீ எந்த ஒரு விஷயங்களையும் சிந்திக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உன்னோடு என்றும் உன் தாயானவள் உன்னை தேடி வருவதும் இனி உனக்கான அதிசயங்களை நடத்தி கொடுப்பதும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக மாறக்கூடிய நாள் நாளைய விடியல். என் குழந்தையே, உனக்கான நன்மைகளையும் உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களையும் ஒருவர் உன்னை தேடி வந்து உன் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கிறார் என்றால் அதனை நாம் சரியாக கவனிக்கத்தான் வேண்டும் அல்லவா? தெளிவான புரிதலோடு இந்த வாழ்க்கையில் நமக்கு நடப்பதையெல்லாம் நிச்சயமாக நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ விரும்பியது போல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நீ பெற்று உனக்கான நல்ல திருப்பங்களை உணர்ந்து என்றும் என்றென்றும் என் குழந்தை நீ சந்தோஷமாக வாழ்வதை நான் காண வேண்டும். இதுவரையிலும் நீ என்னவெல்லாம் நடந்ததாக எண்ணி வருத்தம் கொண்டாயோ, இதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுத்து விட்டதாக நீ வேதனை கொண்டாயோ, அந்த நிலை மாறி உனக்கு மகிழ்ச்சி என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும்.
என் குழந்தையே, இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இன்றோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்துக்கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் எல்லாம் வந்துவிட்டது என்று எண்ணிக்கொள். இனி எந்த தருணத்திலும் உனக்கான சந்தோஷங்களை யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. என் பிள்ளையே, நீ நினைத்தது போல உன்னுடைய பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்ட நேரம் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை உண்மைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்கும் என்பதனை புரிந்து கொள். யாரையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் வெறுத்து ஒதுக்கினோமோ, யாரையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கவே கூடாது என்று நினைத்தோமோ, அவர்களையே அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உனக்கு எப்பொழுதும் உருவாகி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்படுகின்ற தருணங்கள் இனிமேலும் வேண்டாம். இவர்களை எல்லாம் சந்திப்பதனால் நீ எதையும் எடுத்து வருத்தம் கொள்ளவும் வேண்டாம். எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் தெய்வம் நடத்தி கொண்டிருக்கின்றது. நம்மை அவமானப்படுத்தியவர்களையும் மற்றவர்கள் முன்னிலையில் நம்மை வேதனைப்படுத்தியவர்களையும் எதற்காக தெய்வம் மீண்டும் மீண்டும் நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறது என்று உனக்கு தெரியுமா? அதற்கான காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, இதற்கெல்லாம் காரணம் ஒன்றுதான். இவர்கள்தான் உனக்குள் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொடுத்தவர்கள். இவர்கள்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொன்னவர்கள். உன்னை சுற்றி துரோகம் இருக்கிறது, அதையும் நான் தான் செய்கிறேன் என்று உனக்கு உணர்த்தியவர்கள் அல்லவா இவர்கள். அதனால் இவர்கள் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உன் கண் முன்னால் படும் பொழுது இவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு வெறி எப்பொழுதும் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கும். எப்படியும் நம் சந்தோஷங்களை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் எந்த நிலையிலும் இருந்து கொண்டே இருக்கும். அதற்காகவாவது இவர்களை மீண்டும் மீண்டும் நாம் சந்திக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கட்டும். எதையும் கடந்து நீ வாழத்தான் வேண்டுமல்லவா? இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிந்து நீ இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கத்தான் வேண்டுமல்லவா? இதையெல்லாம் நீ செய்வதற்காகத்தான் இவர்கள் மீண்டும் மீண்டும் உன் கண்களில் பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இதையெல்லாம் விட்டுவிட்டு நீ தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்குள்ளும் உன்னுடைய மனதை செலுத்தி நீ மீண்டும் உன்னை காயப்படுத்தி கொள்ளாதே. நடப்பதையெல்லாம் நல்லபடியாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தரட்டும். இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி புரிய வைக்கட்டும். சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் உண்மையான குணத்தை உனக்கு தெரியப்படுத்தட்டும். அதனால் எந்த நிலைக்கும் என் குழந்தை அசந்து விடாதே. நடப்பதையெல்லாம் கண்டு நீ பயந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்கள் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை உனக்கு நிச்சயமாக என்னவென்று உணர்த்தி சொல்லும். மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கைகளை உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியானதொரு வாய்ப்பு உனக்கு கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்பதனை உன்னால் சரியாக சிந்திக்க முடியும். அதனால் கிடைக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் ஒருபோதும் விட்டுவிடாதே. உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் ஒவ்வொன்றும் மீண்டும் மீண்டும் உன்னை அடுத்ததை நோக்கி பயணிக்கச் சொல்லும். இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு நிச்சயமாக உணர்த்தி சொல்லும். இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொண்டாலே இந்த வாழ்க்கையின் பாதி தூரத்தை நீ கடந்து விட்டதாக அர்த்தம். இனிமேலும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்றால் தெய்வத்தினால் மட்டுமே அது முடிகின்ற காரியம் அல்லவா? நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தியினுடைய நாள் அல்லவா? நாளை மாலை நேரத்தில் உன்னை தேடி அந்த விநாயக பெருமானே வரப்போகிறார் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து அவர் உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ மிக பெரிய வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளை உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். உனக்காகத்தான் அத்தனை விஷயங்களும் நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உனக்கு நான் நடத்துகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும். உன் வாழ்க்கையில் இந்த வராகி வந்ததற்கு பின்னால் ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இனி தேவையில்லை.
எதிர்பாராமல் நான் மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். நீ விரும்பியதை விடவும் பேரதிசயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுப்பேன். நல்ல எண்ணங்களோடு நீ எந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயத்தையும் உன் கண் முன்னால் நடத்தி தரும். உன்னுடைய நம்பிக்கையினால் மட்டுமே உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் கடந்து நீ இனிமேல் வாழக்கூடிய உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியை தரும். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும். வராகி சொன்ன சொல்லுக்கு மறு பேச்சு உண்டுமா? அம்மா சொல்லிவிட்ட பிறகு அது உன் வாழ்க்கையில் நடக்காமல் போய்விடுமா? எல்லாமுமே உனக்கு மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். அம்மா சொன்னது போல நாளைய விடியலில் இவரினுடைய வருகை ஒரு பேரதிசயத்தை உனக்கு நடத்தாமல் போகாது. எப்பொழுதும் போல என் குழந்தை, நீ சீரும் சிறப்புமாக இந்த வாழ்க்கையை பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து விட்டால் அது போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.